ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Naatthanaar Kitchen Ramadan ஸ்பெஷல் மட்டன் பிரியாணி recipe தான் பண்ண போகிறோம். ஹாஃப் கேஜி மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். ரொம்பவே காரசாரமாக டேஸ்டியாக ஹோட்டலில் செய்கிற மாதிரி ஒரிஜினல் டேஸ்ட்டில் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். நம்ம சேனலில் ஏகப்பட்ட பிரியாணி ரெசிபிஸ் போட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து ஹோட்டலில் செய்கிற மாதிரியே வீட்டில் எப்படி ஈஸியாக பண்ணலான்றதை சொல்லியிருக்கோம். உங்களுக்கு நம்மளோட சேனலில் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் கொடுத்துக்கோங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பிரியாணி செய்ய தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். மட்டன் வந்து ஒரு அறநூறு கிராம் அளவு எடுத்து வச்சுருக்கோம். புதினா ஒரு அரைக்கை, மல்லித்தழை ஒரு அரைக்கை எடுத்து கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இந்த தக்காளி வந்து ரெண்டு சேர்த்து நூற்றி ஐம்பது கிராம் இருந்துச்சு. மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு. இப்போ மட்டனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ மட்டனை குக்கரில் சேர்த்து உப்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துருக்கோம், பாதி அளவு தான் சேர்த்துருக்கோம். சேர்த்து நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம். இஞ்சி பூண்டோ மஞ்சத்தூள் எதுவும் இல்லை, வெறும் உப்பு தண்ணி ஊற்றி தான் எடுக்க போகிறோம். இந்த கப்பில் தான் நான் வந்து ஒன்றரை கப் அரிசி எடுத்திருக்கேன். அதனால் ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி. நான் இதில் ரெண்டு கப்பு ஊற்றிருக்கேன். ஒரு அரை கப்பு வந்து நம்ம பிரியாணி செய்யையில் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கிறலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி, இளம் ஆட்டுக்கறியாக இருந்தால் ஒரு ரெண்டு மூணு விசில் வச்சுக்கோங்க. முத்துன ஆடாக இருந்துச்சுன்னா ஒரு ஆறு ஏழு விசில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்திருக்கும். இப்போ நான் ஒரு ஆறு விசில் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ கறி நல்லா வெந்திருக்கு, ஒரு முக்கால் பதம் வெந்துருச்சு. நான் பிரியாணி பண்ணையில் கொஞ்சம் வேக விடுவோம். அதில் வந்து முழுசாக வெந்துடும். ரொம்பையும் குழஞ்சி வெந்தால் டேஸ்ட் இருக்காது, கொஞ்சம் கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதுவும் ஒரு அறநூறு கிராம் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். சீரக சம்பா அரிசியில் பண்ணுறது அந்த அரிசியோட வாசனையே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு ரெண்டு டைம் வாஷ் பண்ணி பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ குக்கரை ஸ்டவ்வில் வச்சு ஒரு நூறு எம்எல் ஆயில் சேர்த்துக்கிடுவோம். ஒரு ஐம்பது எம்எல் நெய் சேர்த்துக்கிறோம். ஐம்பது இல்லை ஒரு இருபத்தஞ்சி எம்எல் உங்கள் விருப்பப்படி. இல்லை நெய் வேணாண்டா நூற்றி ஐம்பது எம்எல் ஆயில் கூட நீங்கள் சேர்த்துக்கிறலாம். இப்போ நெய் சேர்த்தாச்சு. நெய்யும் ஆயிலும் சேர்த்து நல்லா ஹீட் ஆனோன்னே ஓவர் ஹீட் ஆகிடக்கூடாது. நெய் வந்து புகையாக வந்துடும். அதனால் கொஞ்சம் மீடியம் சைஸ் அந்த ஹீட்லேயே மீடியம் ஹீட்லேயே வச்சு பட்டை ஒரு நாலு அங்குல துண்டு, ஏலக்காய் வந்து ஒரு எட்டு ஏலக்காய், ஒரு எட்டு கிராம்பு, எட்டுலேருந்து பத்து கிராம்பு, இது சின்னதாக இருக்கிறனால பத்து போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்டார் பூ, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு. நம்ம இதுக்கு முன்னாடி திண்டுக்கல் பிரியாணி எல்லாமே செஞ்சு போட்டிருக்கோம். இப்போ பிரியாணி இலை ஒரு ரெண்டு கிள்ளி போட்டிருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பிரியாணி இலை போடுங்க, இல்லாட்டி தேவையில்லை. இப்போ அந்த வாசனை பொருட்கள் எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூட பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று, ஒரு அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு எழுபத்தஞ்சி கிராம் உரித்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வதக்கிறதுக்கு ஒரு எழுபத்தஞ்சி கிராம் அளவில் ஒரு வெங்காயம், கொஞ்சம் கூட்டி குறைச்சிருந்தா தப்பு இல்லை. ஒரு நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்றை கட் பண்ணி சேர்த்து நல்லா இப்படி கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கிறணும். எந்த அளவுக்கு டார்க் ஆகுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது கூட எழுபத்தஞ்சி கிராம் அளவு பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன். பூண்டு விழுது, வெள்ளைப்பூடு விழுது, அதை சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி அந்த பூண்டுமே வந்து நல்லா ப்ரௌன் கலராக ஆயிரணும். இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற மாதிரி வதக்கினதுக்கப்புறம் இஞ்சி பேஸ்ட்டு அது ஒரு ஐம்பது கிராம் அளவு தோல் சீச்சு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தோல் சீச்சதுக்கப்புறம் ஐம்பது கிராம் அளவு எடுத்திருக்கேன். அந்த விழுதையும் போட்டு நல்லா ப்ரௌன் கலராக வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து ஒரு எழுபத்தஞ்சி கிராம் அளவு, பூண்டோட அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் அரைச்சி போடணுன்னா போட்டுக்கோங்க, இல்லை வெங்காயமாகவே முழுசாக சேர்த்து வதக்கணுனாலும் வதக்கிக்கிறலாம். அரைச்சி சேர்க்கையில் வந்து கிரேவி அதிகமாக கிடைக்கும், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எழுபத்தஞ்சி கிராம் அளவு சின்ன வெங்காயம் விழுது போட்டு அதையும் நல்லா ப்ரௌன் கலருக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இந்த மாதிரி வதக்கிக்கிறணும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வந்தோடனே இது கூட வந்து நம்மளுக்கு காரத்துக்கு தகுந்தபடி கூட்டி குறைச்சி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறோம். இதில் மஞ்சத்தூள் மல்லித்தூள் எதுவும் கிடையாது, தனி மிளகாய்த்தூள் மட்டும்தான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு கூட கொஞ்சம் காரம் பத்தலைன்னா கூட நீங்கள் லாஸ்ட்டாக தண்ணி சேர்க்கையில் கூட மிளகாத்தூள் சேர்த்துக்கிறலாம். இப்போ மிளகாத்தூளையும் சேர்த்து அந்த எண்ணெயில் வதக்கிட்டோன்னா கலர் நல்லா கிடைக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வரவும் ரெண்டு தக்காளி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சதை கட் பண்ணி சேர்த்துட்டு தக்காளியும் ஓரளவுக்கு வதங்கினோடனே கல் உப்பு சேர்த்து வதக்குவோம். அப்போ வந்து தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்துடும். தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்துடணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம புதினா மல்லி எல்லாமே சேர்த்துக்கிறலாம். இப்போ புதினா ஒரு அரை கைப்பிடி அளவு, மல்லி ஒரு அரை கைப்பிடி அளவு, இது எல்லாத்தையும் வதக்குனதுக்கப்புறம் சேர்த்துக்கிறணும். ஒவ்வொரு பிரியாணியும் ஒவ்வொரு வித்தியாசத்தில் இருக்கும். நம்ம திண்டுக்கல் பிரியாணியெல்லாம் போட்டிருக்கிறது பட்டை கிராம்பு எல்லாமே அரைச்சி சேர்த்துருப்போம். இந்த பிரியாணி ஹோட்டலில் செய்கிற மாதிரி எப்படி செய்கிறதுன்றது தான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். புதினா மல்லி வதங்கின உடனேயே ஒரு ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சி கிராம் அளவு தயிர் சேர்த்துக்கிறலாம். புளிப்பில்லாத தயிராக இருந்தால் எழுபத்தஞ்சி எம்எல் அளவு சேர்த்துக்கோங்க. புளிப்பு இருந்துச்சுன்னா ஒரு ஐம்பது எம்எல் சேர்த்தா போதும். அதிக புளிப்பு இருக்கக்கூடாது, டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ தயிர் எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிட்டோம். நல்லா கிரேவி கிடச்சிருச்சு. இப்போ மட்டன் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த மட்டனை வந்து இப்போ இந்த மசாலாக்களோட சேர்த்துக்கிறலாம்.
வேக வச்சுருந்த மட்டன் முக்கால் பதத்துக்கிட்ட நம்ம வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். இளம் ஆடாக இருந்தால் ஒரு ரெண்டு மூணு விசில் வச்சுக்கோங்க. முத்துன ஆடாக இருந்தால் ஃபஸ்ட்டே ஒரு ஆறு ஏழு விசில் குக்கரில் வச்சு எடுத்துருங்க. அப்போ தான் கறி வேகும், இல்லாட்டி வேகாது, டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ கறியை மட்டும் நம்ம அரித்து இதில் போட்டு அந்த மசாலாக்களோட மட்டனை நல்லா வதக்கி விடணும். அந்த உப்பு காரம் எல்லாமே அந்த கறியோடு அப்போ தான் நல்லா இறங்கும். கறியை நல்லா வதக்கி விட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா அந்த மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விட்டுறணும். அப்போ தான் அந்த கறியில் டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டால் இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வேக விட்டுருவோம். அப்போ தான் கறி வந்து அந்த முக்கால் பதம் தான் வெந்திருக்கு. இதில் ஒரு பத்து நிமிஷம் வேகும். மறுபடியும் நம்ம வேக வச்ச தண்ணியை ஊற்றுவோம், அதில் ஒரு பத்து நிமிஷம் வேகும். அப்போ கறி நல்லா வெந்துடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூடயே நம்ம மட்டன் வேக வச்சு அந்த தண்ணியவும் சேர்த்துக்கிறலாம். ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணி. ரொம்ப உதிரி உதிரியாக வேணும்னா ஒன்றே கால் கூட வச்சுக்கலாம். ஒவ்வொரு அரிசியை பொறுத்து தண்ணி கூட்டி குறைச்சி ஒரு கால் கப்பு வித்தியாசம் வரும். இப்போ நல்லா கிரேவி ப்ரௌன் கலராக ஆயிடுச்சு. இப்போ வந்து மட்டன் வேக வச்ச தண்ணியை நம்ம ஊற்றிக்கிறலாம். நான் ஒன்றரை கப்பு எடுத்திருக்கேன். ரெண்டே கால் கப்பு தண்ணி வைக்கணும். ரெண்டரை கப்பு ரெண்டே கால் கப்பு வச்சுக்கிறலாம். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. ஃபஸ்ட்டு வேக வச்ச தண்ணியை ஊற்றிட்டு நார்மல் வாட்ரு ஒரு கால் கப்பு ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, கொஞ்சம் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா கொதி வரணும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சீரக சம்பா அரிசியை நல்லா ரெண்டு டைம் க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரிசியை நல்லா அதோடு சேர்த்துக்கிறணும். சீரக சம்பா அரிசி ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி அது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த அரிசியோட வாசனையே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டுக்கிறலாம். ஆஃப் லெமன் புழிஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ உங்களுக்கு காரம் வேணும்னாலும் நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு காரம் உப்பு எல்லாமே சேர்த்துக்கிறலாம். இப்போ எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது. உப்பு நம்ம எக்ஸ்ட்ரா போட்டோம், காரம் மட்டும் பத்தலைன்னா போட்டுக்கிறலாம். இப்படி நல்லா தக தகன்னு நல்லா ஒரு கொதி வந்துடணும். அரிசியை போட்டு கொதி வந்தவுடனே மூடி போட்டு மூடி நம்ம ஒரே ஒரு விசில் வைக்கணும். இதே பாத்திரத்தில் இருந்தால் அந்த தண்ணி முக்கால் பதம் வற்றின உடனே தம் போட்டுறணும். ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு தம் போட்டு இறக்கிட்டோம்னா அது தம் பிரியாணி. இப்போ நம்ம குக்கர்லேயே ஈஸியாக செய்கிறதுக்கு தான் காட்டியிருக்கேன். ஒரு விசில் வச்சு ஒரு ஃபுல்லாக அந்த ப்ரெஷர் இறங்குற வரைக்கும் விட்டு நம்ம எடுத்துருக்கோம்.
இதே உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உதிரியாக வேணும்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரெஷர் இறங்குறதுக்கு விட்டுட்டு நம்மளே ப்ரெஷரை எடுத்து விட்டுட்டு ஓப்பன் பண்ணிட்டோன்னா இன்னும் உதிரி உதிரியாக வரும். இப்போ நம்ம எடுத்துருக்கிற அளவு கரெக்டாக இருக்குது. நல்லா குழையாமல் உதிரி உதிரியாக நல்லா வெந்து மட்டன் அரிசி எல்லாமே செமையாக இருக்குது. வாசனை வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரமலான் வாழ்த்துக்கள். Thank you.